Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ராயபக்ஷவின் சொந்த ஊரில் ஜனாதிபதி அனுர வழங்கிய உறுதி. திரிபோசாவிற்கு கடுமையான பற்றாக்குறை. பேருந்திலிருந்து தவறி வீழ்ந்த நடத்துனருக்கு நேர்ந்த துயரம். இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் பயங்கரம், சுத்தியலால் தாக்கி கொலை. வடமாகாணத்தில் உச்சம் தொடும் இணையவழி குற்றங்கள், நாடாளுமன்றில் வெளியான அதிர்ச்சி தகவல். கொழும்பில் திடீரென களமிறங்கும் மஹிந்த, பின்னணியில் செயற்படும் மூன்றாம் தரப்பு சக்தி. முத்துநகர் விவசாயிகள் ஆளும் கட்சி எம்பிக்களின் கொடும்பாவி எரித்து போராட்டம். கொழும்பில் சிக்கிய கோடிக்கணக்கான போதைப் பொருள். போலீசார் பலத்த பாதுகாப்பு, நுகேகொடையில் சிறப்பு போக்குவரத்து திட்டம். ராயபக்ஷர்களின் இனவாதத்திற்கு எதிராக பொங்கியெழும் மற்றுமொரு தேரர். தொடர்பான விரிவான செய்திகள். எந்தவொரு கடினமான சூழ்நிலையிலும் பாதுகாப்பு படை அதிகாரிகளுக்கு ஆதரவாக உடன் நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். தென்மாகாணத்தை மையமாக கொண்டு தங்காலையில் இன்று நடைபெற்ற முழு நாடும் ஒன்றாக தேசிய போதைப்பொருள் தடுப்பு வேலை திட்ட ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு குழந்தைகள் பலியாவதை தடுப்பதே தனது நோக்கம் எனவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். எந்தவொரு குற்றவாளிக்கும் அரசியல் பாதுகாப்பு வழங்காத அரசாங்கம் தற்போது அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எந்தவொரு போதைப்பொருள் கடத்தல்காரருக்கும் தனது அரசாங்கத்தின் கீழ் அரசியல் பாதுகாப்பு இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் போதைப்பொருள் வலையமைப்பை ஒழிக்கும் நோக்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் முழு நாடும் ஒன்றாக தேசிய வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் மூலம் போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பலரும் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். பல மகப்பேறு மற்றும் குழந்தைகள் மருத்துவமனைகளில் திரிபோசாவிற்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுகின்றது என்று மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணியின் தலைவர் நிபுணர் மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்தார்.
இரும்பு சத்து குறைபாடு மற்றும் எடை குறைவாக உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு திரிபோஷா வழங்கப்படுகின்றது. இதில் மூன்று வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்கள். மூன்று வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு திரிபோஷா பல ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை என்றும் தொடர்புடைய திட்டம் மீண்டும் தொடங்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ஆனால் இதுவரை அரசாங்கம் அதனை தொடங்கவில்லை. சுகாதார அமைச்சின் கீழிருந்த திரிபோஷா நிறுவனத்தை அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் கீழுள்ள வர்த்தக அமைச்சகத்திற்கு ஜனாதிபதி சமீபத்தில் ஒரு சிறப்பு அறிவிப்பு மூலம் மாறுவதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை தம்பலகாமம் பாலம்போட்டாறு பகுதியை இணைக்கும் காவல்துறை சோதனை சாவடி பிரதான வீதி அருகில் இன்று காலை பேருந்திலிருந்து தவறி விழுந்ததில் பேருந்து நடத்துனர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் திருகோணமலை ஐந்தாம் கட்டை பகுதியை சேர்ந்த நாற்பத்தொரு வயதுடைய லலித்குமார என்ற குடும்பஸ்தர் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, பாலம் போட்டாறு கண்டி திருகோணமலை வீதியில் உள்ள கோயில் உண்டியலில் காணிக்கை போட்டுவிட்டு மீண்டும் பேருந்தில் ஓடிச் சென்று ஏறிய போது தவறி விழுந்ததில் தலை அடிபட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வருகின்றது. தம்பலகாமம் பிரதேச வைத்தியசாலையில் சடலம் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். தமிழகம் ராமநாதபுரம் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசித்த இலங்கை தமிழர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ராமநாதபுரம் மண்டபம் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் மூன்று இலங்கை தமிழர்கள் மது அருந்தும் போது தகராறு ஏற்பட்டதில் ஒருவர் மற்றொருவரை சுத்தியலால் தாக்கியதில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஒருவரை காவல்துறையினர் கைது செய்த நிலையில் சுத்தியலால் அடித்துக் கொன்றதாக கூறப்படும் சந்தேக நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். வடக்கு மாகாணத்தில் சைபர் குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகளவில் பதிவாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டு கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். ஒரு நாளைக்கு சுமார் இருபத்தைந்து கணினி குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் பதிவாகுவதாகவும் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் இவ்வாறான சைபர் குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் அதிக அளவில் பதிவாகியுள்ளதாக அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி வடக்கு மாகாணத்தில் பதிவான சைபர் குற்றங்களில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபத்தி நான்கு குற்றங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ஐநூற்று எழுபத்தி ஏழு குற்றங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறுநூற்று ஐம்பத்தி நான்கு குற்றங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நானூற்று எழுபத்தி ரெண்டு குற்றங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தொன்பது குற்றங்களும், மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் முப்பத்தோராம் திகதி வரை சைபர் குற்றங்கள் தொடர்பாக இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தெட்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அதேபோல் நாட்டின் பல மாவட்டங்களில் உள்ள போலீஸ் தலைமையகங்களில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் கணினி குற்ற விசாரணை உபபிரிவுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சபையில் வெளிப்படுத்தினார். கொழும்பில் நாளை நடைபெறவுள்ள அரச எதிர்ப்பு போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என புலனாய்வு தகவல் மூலம் தெரிய வந்துள்ளதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமகால அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மீது அதிருப்தி அடைந்த நிலையில் மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தும் வகையில் இந்த போராட்டத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்துள்ளது. இந்த போராட்டத்திற்கு லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவார்கள் என போராட்டத்தினை ஏற்பாடு செய்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராயபக்ஷ தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த போராட்டத்திற்கு சில ஆயிரக்கணக்கானவர்களே கலந்து கொள்வார்கள் என அரசு புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறான எண்ணிக்கையில் மக்கள் ஒன்று கூடினால் இலக்கு வைத்து முன்னெடுக்கப்படும் போராட்டம் தோல்வியடைந்ததாகவே அமைந்துவிடும். அனுரா அரசாங்கத்தின் மீது மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளமை வெளிப்படுத்தப்படும். இதன் மூலம் ஆட்சியை கைப்பற்ற முனைப்பிலுள்ள ராயபக்சர்களுக்கு பெரும் பின்னடைவாக இருக்கும் என சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதனை காரணமாக கொண்டே இந்த போராட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராயபக்ஷ கலந்து கொள்ள தீர்மானம் எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. நுகேகொடையில் நடைபெறும் போராட்டத்தின் போது தான் கலந்து கொள்ளப் போவதில்லை என மஹிந்த பகிரங்கமாக அறிவித்திருந்தார். எனினும் அண்மையில் தங்காலையில் இந்திய தூதரக அதிகாரியொருவரை சந்தித்த பின்னர் மஹிந்த தனது முடிவை மாற்றியமைத்துள்ளார். அயல்நாட்டின் ஆலோசனைக்கு அமைய மஹிந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதன் காரணமாக மஹிந்த மீதான விசுவாசம் கொண்ட மக்கள் நாளைய அரச எதிர்ப்பு பேரணியில் ஒன்று கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஒரு வருட காலமாக சுமூகமாக செல்லும் நாட்டில் மீண்டும் குழப்பங்களை ஏற்படுத்தி அதனை சீர்குலைக்க மூன்றாம் தரப்பு சக்திகளும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. எனினும் நாளைய தினம் மக்கள் கூடும் எண்ணிக்கையை கொண்டு சமகால அரசாங்கத்தின் ஒரு வருட ஆட்சியின் வெளிப்பாடு புலப்படும் என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
திருகோணமலை முத்துநகர் தகரவட்டுவான் விவசாய நிலப்பகுதியில் விவசாயிகள் இன்று கடும் மழையையும் பாராது கொடும்பாவி எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை மாவட்டம் முத்துநகர் கிராமத்தை சேர்ந்த முன்னூற்று ஐம்பத்தொரு விவசாய குடும்பங்கள் தங்கள் பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்த விவசாய நிலங்களை இழந்ததால் கடும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். முத்துநகர் விவசாய நிலத்தை சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக அப்பகுதி குளத்தையும் மூடியதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு பிரதமர் விவசாயிகளை சந்தித்து தீர்வு வழங்குவதாக உறுதியளித்திருந்தாலும் அதுவும் மேலும் காலதாமதமாக மாறியுள்ளதாக காணப்படுகின்றது. பிரதமர் அலுவலகத்துடன் நடைபெற்ற கலந்துரையாடல்களின் போது மாவட்டத்தின் ஆளுங்கட்சியின் சில பிரதிநிதிகள் மற்றும் சில பிரதேச அதிகாரிகள் இந்த நில பிரச்சினை தொடர்பாக தவறான தகவல்களை பரப்பியிருப்பது வெளிச்சத்துக்கு வந்ததாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் கூறிய தவறான தகவல்களில் முத்துநகர் பகுதியில் முன்பாகவே குளம் இருந்ததில்லை, இருந்த குளங்கள் மூடப்படவில்லை மற்றும் இப்பகுதியில் சரியான விவசாய நிலங்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் அடங்குகின்றன. மேலும் தகரவட்டுவான் குளத்தையும் எதிர்வரும் நாட்களில் அழிக்கும் திட்டங்கள் இருப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் மேலே குறிப்பிட்ட செயல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மழையை கூட பொருட்படுத்தாமல் தகரகட்டுவான் குளப்பகுதியில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவரினதும் கொடும்பாவியும் எரிக்கப்பட்டது. விவசாயிகள் ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டமும் தொடராக இன்றும் அறுபத்தைந்து நாட்களாக தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் உள்ள மத்திய அஞ்சல் பரிவர்த்தனை நிலையத்தில் முப்பது கிலோகிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீஸ் மத்திய குற்ற விசாரணை பணியக அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் இது கைப்பற்றப்பட்டுள்ளது. கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றகத்தில் வைத்தே இந்த போதைப்பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு போலீசாரால் கைப்பற்றப்பட்ட இந்த போதைப் பொருளின் பெறுமதி நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுகேகொடையில் இடம்பெறவுள்ள எதிர்க்கட்சி பேரணிக்காக சிறப்பு போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. நுகேகொடை ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் நாளை வெள்ளிக்கிழமை பேரணியொன்று நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பிரதிநிதிகள், ஆதரவாளர்கள் மற்றும் நிகழ்வில் கலந்து கொள்ளும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். நாவல வீதியில் நுகேகொடை மேம்பாலம் அருகே உள்ள ஹைலெவல் சந்தியிலிருந்து திரையரங்கு எதிரே உள்ள நாவல சுற்றுவட்ட பாதை வரை வாகன போக்குவரத்து பிற்பகல் இரண்டு மணி முதல் பேரணி முடியும் வரை தடை செய்யப்படும். வாகன சாரதிகள் சிரமத்தை தவிர்க்க மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் முழுமையாக திட்டமிட்ட இனவாத செயற்பாடு என ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பில் பலாங்கொட கசப தேரருக்கு நெருங்கிய தொடர்பு உள்ளது. கசப தேரர் முழுமையான இனவாதி எனவும் சாடியுள்ளார். கசப தேரருக்கு பணம் கொடுத்தால் அவர் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒருவர் என சத்தாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். கசப தேரர் தலையிடும் விடயங்களில் குழப்பங்கள் ஏற்படுவது வழமையான ஒன்றாகும். அதற்கமைய எதிர்வரும் இருபத்தோராம் திகதி அரசுக்கு எதிராக பேரணி ஒன்று நடத்தப்படவுள்ளது. இந்த பேரணி சமகால அரசாங்கத்தை கவிழ்க்க நாமல் ராயபக்ஷவினால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடாகும் என்று சத்தாரத்ன தேரர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலைக்கு அடுத்தடுத்து தேரர்கள் செல்கின்றார்கள். ஞானசார தேரரும் சென்றார். அப்படியென்றால் ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளதென அனைவருக்கும் தெரியும். தவறான விடயங்களுக்கு நாங்களும் எதிர்ப்புத்தான். அரசாங்கத்தை கவிழ்க்க இந்த மோசடியாளர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதற்கான இனவாதம் மதவாதம் தூண்டப்படும் என நான் பயமின்றி கூறுவேன். இந்த மோசடி செயற்பாடுகளில் ஏமாற வேண்டாம் என நான் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், திருடர்களால் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையிலான கருத்துக்களை வெளியிட்ட குற்றச்சாட்டில் ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.